மீனவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. நம்ம சேனலில் Kohler இன்ஜின் டீசல் இன்ஜினோட சிறப்பம்சத்தை பற்றி வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Kohler இன்ஜினோட ஆயில் பம்ப் அண்டு Kohler இன்ஜினோட கவர்னர் செட்டிங்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மரைன் இன்ஜின் மெக்கானிக்காக இருந்தாலோ அல்லது டீசல் இன்ஜின் மெக்கானிக்காக இருந்தாலோ அவங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ள வீடியோவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாவது வந்து இது மீனவர்களுக்கு இதை வாங்கி யூஸ் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கும் இது ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து Kohler இன்ஜினோட ஆயில் பம்ப். இதுதான் அந்த ஆயில் பம்பு. இது வந்து ரோட்டரி ஆயில் பம்புன்னு சொல்லுவாங்க. இதோட இதோட மெத்தடு வந்து ரோட்டரி ரோட்டரி பம்புன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கவர்னர் வீல். இது வந்து லைலானில் செஞ்சுருக்காங்க. இதோட டைப் வந்து ஃப்ளை கவர்னர்னு சொல்லுவாங்க. இது டைப்பு ரெண்டு பக்கமும் ரெக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃப்ளை கவர்னர்னு சொல்லுவாங்க. மற்ற இன்ஜினுக்கும் Kohler இன்ஜினுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற இன்ஜின்ஸில் வந்து ஆயில் பம்பை வந்து தனியாக ஒரு கீர், அதாவது ஆயில் பம்புக்கு தனியாக ஒரு செட்டிங் போடணும், கவர்னருக்கு ஒரு தனியாக செட்டிங் பண்ணணும். அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு கவர்னர் எவ்வளவு முக்கியமோ அதேமாரி ஒரு இன்ஜினுக்கு கவர்னர் செட்டிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த கவர்னர் செட்டிங் லைட்டாக மாறினாலுமே இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் டோட்டலாக மாறிடும். ஸோ அதனால் வந்து பர்ஃபெக்டாக தெரிஞ்சா தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் கவர்னரில் நம்மளால் கை வச்சு நம்ம வேலை பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினில் அந்த மாதிரி கவர்னர் செட்டிங்ஸ்னு ஒன்று கிடையாது. ரொம்ப ஈஸியாக மாட்டலாம். உங்களுக்கு நான் இப்போ நான் டெமோ காட்டுறேன். இந்த இன்ஜினில் ஒரு சின்ன, அதாவது நார்மலாக நம்ம நாசில், அதாவது சின்ன சின்ன பொருள் மாற்றம்ல இன்ஜினில், அது மாதிரி போல்நட் போட்டு டைட் வைக்கிற மாதிரி தான் இதில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த கவர்னருங்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து ஆயில் பம்பு எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஒரு மார்க் இருக்கும், புள்ளி. இதுதான் டாப்பில் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த மார்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கியர், சின்ன கியர். இந்த புள்ளி வந்து இது ரோட்டரி ஆயில் பம்பு அப்படிங்கிறதுனால இந்த புள்ளி வந்து நேராக இருக்கணுங்கிறது கிடையாது. இது டாப்புக்காக இந்த புள்ளி மார்க் கொடுத்துருக்காங்க. இதுதான் டாப் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புள்ளி மார்க். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஆயில் பம்பு சாஃப்ட். ஓகே, இதில் ஒரு ஸ்டெடி பின் வச்சு நம்ம இப்போ இதில் மாட்ட போகிறோம். அந்த சின்ன கியரில் அந்த ஸ்டெடி பின்னு உட்கார்ற மாதிரி சுற்றும் போது சுற்றணும். ஸோ அதுக்காக அந்த ஸ்டெடி பின்னுக்காக தான் அந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அந்த கவர், அதாவது ஆயில் பம்பு கவர். இதில் ரெண்டே ரெண்டு அலன் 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 ஸ்க்ரூ தான் கொடுத்துருக்காங்க. அலன் ஸ்க்ரூ வந்து ஃபைவ் எம்எம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அலன் கீயோட அளவு வந்து ஃபைவ் எம்எம். மற்ற இன்ஜின்ஸ்லலாம் வந்து ஆயில் பம்புக்கு தனியாக கியர் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம கரெக்டாக செட் பண்ணணும். இந்த இன்ஜினில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே யாராக இருந்தாலும் ஈஸியாக மாட்ட முடியும் ஆயில் பம்பை. இப்போ அவ்வளோதான், ஆயில் பம்பை மாற்றிட்டோம். இப்போ நம்ம இதை ரொட்டேஷன் பண்ணி பார்க்கணும், கரெக்டாக மாட்டிருக்கோமா அப்படின்னு. கரெக்டாக மாட்டியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கவர்னராக இப்போ நம்ம மாட்ட போகிறோம். இதில் ஒரு ஸ்டெடி பின் மாட்டுற மாதிரி ஒரு காடி இருக்கா? ஸோ இது வந்து கரெக்டாக அந்த அந்த லா அந்த பின்னில் உட்கார்ற மாதிரி மாட்டணும். இப்போ நம்ம இதில் ஸ்டெடி பின்னை போட்டாச்சு. ஸ்டெடி பின் அதில் உட்கார்ற மாதிரி மாட்டணும். இப்போ நம்ம அதில் மாட்டிட்டோம். நம்ம கரெக்டாக மாட்டிருக்கணுமாங்கிறத செக் பண்ணுறதுக்கு சுற்றி பார்த்தாலே நமக்கு, இதை ரொட்டேட் பண்ணி பார்த்தாலே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும் காடி கரெக்டாக உட்காந்துருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரே ஒரு சர்க்கிளிப் மட்டும்தாங்க.
இப்போ நம்ம சர்க்கிளிப்பை மாட்டிட்டோம். ஸோ அவ்வளோதான் இதில் கவர்னர். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ இந்த இருக்கு பாருங்க, இந்த டிரைவர் ராடை மாட்ட போகிறோம். இது மாட்டுறது ரொம்பவே ஈஸி. அவ்வளோதான். இது ஃப்ளை கவர்னர் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இன்ஜின் இது பண்ணும், இன்ஜின் ரொட்டேட் ஆகும்போது அந்த கவர்னர் இப்படி தான் இதில் வேலை செய்யும். அவ்வளோதாங்க. கவர்னர் செட்டிங்னு ஒன்று இந்த இன்ஜினில் தனியாக கிடையாது. அதனால் யாராக இருந்தாலும் இந்த இன்ஜினை ஈஸியாக பிரித்து மாட்ட முடியும். கவர்னர் செட்டிங்ஸு இதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. நார்மலாக நம்ம ஒரு பொருளை எப்படி இன்ஜினில் மாட்டுறோமோ அது மாதிரி தான் இதில் கவர்னரையும் மாட்டுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கவர்னர் செட்டிங்ஸ்னு ஒன்று தனியாகவே கிடையாது. மற்ற இன்ஜின்ஸ்லலாம் கியரெல்லாம் வச்சு கிராங்கில் மேட்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து கவர்னருக்கும் தனியாக கியர் கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம அந்த கரெக்டான எம்எம்மில் நம்ம அந்த கவர்னரை செட்டிங்ஸ் கரெக்டாக போடணும். கவர்னர் செட்டிங்ஸ் தப்பானுச்சு அப்படின்னா இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸு பெருசாக பாதிக்கும். ஸோ அதனால் தெரிஞ்ச தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம கவர்னர் செட்டிங்ஸில் கையை வைக்க முடியும். இந்த என்ஜின்ஸில் அந்த மாதிரி நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ அதனால் மாற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதில் மீனவர்களுக்கு என்ன பயனுள்ளது அப்படின்னு சொன்ன பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து ஆயில் பம்பு ப்ளஸ் வந்து இந்த கவர்னருக்கு வந்து மற்ற என்ஜின்ஸ்லலாம் செலவு, அதாவது ஃப்யூச்சரில் ஏதாச்சும் இன்ஜின் வேலை அப்படின்னா இதில் எதுவும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதை மாற்றும் போது செலவு அதிகமாக இருக்கும். இந்த இன்ஜினில் வந்து டூ இன் ஒன் பர்பஸ், அதாவது பம்பையுமே கவர்னரையும் ஒரே இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இது வந்து இதோட காஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் இது மீனவர்கள்.